வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் உங்களோடு இரண்டு முக்கியமான சம்பவங்கள் குறித்து உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். ஒன்று, அகில இந்திய அளவிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். இன்னொன்று, தமிழ்நாடு அளவிலே நடந்திருக்கக்கூடிய சம்பவம். முதல்ல வந்து இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் என்னங்கிறத பார்ப்போம். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி நம்முடைய ஒன்றிய அரசு ஒரு அறிவிக்கையை, ஒரு குறிப்பாணையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அதில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பாதுகாப்புத்துறைக்கு தேவையான முக்கியமான கனிம வளங்கள், அதாவது யுரேனியம், தோரியம், லித்தியம், கோபால்ட் போன்ற இந்த தாது பொருள்கள்லாம் இருக்கிறதுன்னு ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, அந்த இடத்த, அது மலையாக இருந்தாலும் சரி, அது காடாக இருந்தாலும் சரி, நதியாக இருந்தாலும் சரி, கடல் கரையாக இருந்தாலும் சரி, அதை தோண்டுவதற்கு இனிமேல் கருத்து கேட்பு கூட்டம் அவசியமில்லை என்பது அந்த அறிவிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய விளைவு என்னவாகும்? அதாவது ஏற்கனவே சுற்றுச்சூழல் அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய அறிக்கையில் ஏதாவது அந்த விதியில மாற்றம் செய்யணும்னு சொன்னா நாடாளுமன்றத்துல தான் இது குறித்து எதிர்கட்சிகளோட பேசி எடுத்து முடிவெடுக்கணும். ஆனா நாடாளுமன்றத்தை கூட்டாமல் தன்னிச்சையாக ஒரு ஆர்டர் மூலமாக, ஒரு ஆணை மூலமாக ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இது முதலில் பாராளுமன்ற ஜனநாயகத்தை வழக்கம் போல குழி தோண்டுகின்ற, புதைக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்று. இரண்டாவது, நாம ஏற்கனவே சொன்னது போல கடந்த காலங்களில் நீங்க ஏதாவது ஒரு திட்டம், ஒரு மலையை தோண்டணும்னு சொன்னா, ஒரு சுரங்கம் வெட்டணும்னு சொன்னா, ஒரு கடற்கரையில மணல் அள்ளணும்னு சொன்னா, அந்த மக்களுடைய, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை அறியணும். உங்களுக்கு என்னப்பா பாதிப்பு இருக்கு, நீங்க இயற்கை பாதிக்கப்படுதா, உங்களுடைய வயல்கள் பாதிக்கப்படுதா, உங்களுடைய தண்ணி பாதிக்கப்படுமா, உங்களுக்கு இந்த இதனால வேலை இழப்பு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த மக்கள்கிட்ட கேட்கணும். இனிமேல் அது அவசியமில்லை என்ற முடிவு எடுத்திருப்பது மிக மிக ஆபத்தானது.
இது பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு கவசத்துக்குள்ள, முகமூடிக்குள்ள இந்த மத்திய அரசு மறைந்து கொள்ள பார்க்கிறது. ஆனால் உண்மையில் என்னன்னு சொன்னா, அம்பானி அதானி ஆகிய தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு அவர்கள் ஏலம் போட்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதற்காக, அவர்களிடம் ஒப்படைப்பதற்காக இதை திறந்து விடுகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதற்கு முன்னால அந்தந்த மாநிலத்தில் உள்ள அந்த அரசாங்கங்கள் என்னென்ன கனிம வளங்கள் இருக்கு, எது முக்கியம் அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு அதை ஏலம் விடக்கூடிய பொறுப்பு அந்த மாநில அரசாங்கங்களுக்கு இருக்கு. அதுபோல சுற்றுச்சூழல் அந்த அறிவிக்கையை கொடுக்கக்கூடியதும் அந்த மாநில அரசாங்கம். இனிமேல் மாநில அரசாங்கங்களிலிருந்து அந்த உரிமையை ஒன்றிய அரசு தட்டி பறிக்கிறது. அப்போ இது ஒன்று, மக்களுடைய இயற்கையை, மக்களுடைய கருத்துக்களை கேட்காமல் இயற்கையை, மலைகளை, கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறது என்பது இந்த சமூகத்திற்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். இரண்டாவது, மாநில அரசினுடைய அந்த உரிமையை பறிப்பது என்பது இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமை பறிப்பாகும். மூன்றாவது, ஜனநாயக நாடாளுமன்ற நடவடிக்கையை மீறுகின்ற ஒரு சர்வாதிகார செயலில் ஈடுபடுகிறது ஒன்றிய அரசு என்பது இது மற்றொரு ஒரு விதிமீறலாகும். எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான எதேச்சதிகாரமான ஒரு ஒரு விதிமீறலை ஒரு சாதாரணமாக உத்தரவு மூலமாக செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது என்பது மிக்க அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. இன்னொரு செய்தி, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, கடந்த பதிமூணாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர்கள் தங்களுடைய உடலை தானம் செய்யக்கூடிய ஒரு இயக்கத்தை, அதற்கான அதை பதிவு செய்யக்கூடிய ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார்கள். அது பதிமூணாம் தேதி ஆரம்பமானது. அதாவது மறைந்த தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய அந்த நினைவு தினத்தை ஒட்டி இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மேலாக அன்றைய தினம் தங்களுடைய உடலை தானம் செய்ய முன்வருவதாக பதிவு செய்திருக்கிறார்கள். மானுட பயன்பாட்டிற்காகவும் விஞ்ஞான பரிசோதனைக்காகவும் இந்த வகையில் இந்த உடல் தானம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது தமிழக ஒரு பண்பாட்டில் ஒரு புதியதொரு ஒரு பரிமாணமாக இந்த செயல்பாடு இருக்கும் என்ற வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த இயக்கத்தை நாம் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.